ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கால் தகராறு இருக்கு இப்ப பொம்பளை தகராறு வரைய ஏப்பா தம்பி அந்த பொண்ண கையை பிடிச்செழுத்தியா என்ன கைய பிடிச்செழுத்துயா பொண்ணை கைய புடிச்செழுத்தியாப்பா என்ன கைய பிடிச்ச எழுத்தியாப்பா என் தம்பி பக்கத்தூர் பொண்ணை கைய கையை பிடிச்செழுத்தியா என்ன கைய பிடிச்சி எழுத்தியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கால் சண்டை இருக்கு என்ன வாய்க்கால் சண்டை இருக்கு ஏ நான் சரியா பேசுறேன் சரியா இருக்கு சரி சரி இப்ப நீ கையை பிடிச்செழுத்துறதுனால புதுசார் தகராறு வரும் என்ன தகராறு வரும்